கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை ஒன்றியம் ஆழியார் காவல் நிலையம் பகுதியில் ஆனைமலை திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் அவர் ஆதரவாளர்கள் நில மோசடியில் ஈடுபட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தார். இதுகுறித்து அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக அர்த்தநாரிபாளையம், மைசூர்காரர் தோட்டம், ரெட்டியார் ஆனைமலை, பொள்ளாச்சி என்ற பகுதியில் வசித்து வருகிறோம். எனது கணவர் ராதாகிருஷ்ணன் கடந்த 2019 ஆம் ஆண்டு காட்டு யானை தாக்கி எங்களது தோட்டத்தில் உயிரிழந்து விட்டார். கடந்த 2020 ஆம் ஆண்டு எனக்கு பாத்தியப்பட்ட 4 ஏக்கர் பூமியில் விவசாயம் செய்து வருகிறோம். அதன் குத்தகை காலம் முடிவடைந்ததால் மேற்படி குத்தகை தொகையை செலுத்துவதற்கும் இன்னா பிற கடன்களை அடைப்பதற்காகவும் தோட்டத்தை அபிவிருத்தி செய்யவும் 30 லட்சம் தேவைப்பட்டதால் எங்கள் ஊரை சார்ந்த எங்களுக்கு பழக்கப்பட்ட பினான்ஸ் தொழில் மற்றும் செங்கல் சூளை நடத்தி வரும் பழனிசாமி என்பவரிடம் கேட்டபோது 6 மாத காலம் பணம் ஏற்பாடு செய்வதாக கூறி காலம் தாழ்த்தி வந்தார். அதன் பின்னர் இறுதியாக நான் கிரயம் பெற்ற 21-8-2021 தேதி 24 லட்சத்தை அவரது மனைவி தாரா பங்குதாரராக இருப்பதாக கூறி ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியிடமிருந்து எனது வங்கி கணக்கு RTGS மூலம் பணம் அனுப்பி வைத்தார். அடமானம் செய்வதாக கூறி பத்திரத்தில் கையொப்பம் பெற்றுக்கொண்டார். அதன் பின்னர் 15/4/2024 தேதி மேற்படி பழனிசாமி அத்துமீறி எனது தோட்டத்திற்குள் நுழைந்து தடம் அமைக்க முயற்சி செய்தார். அப்போது ஏன் தடம் அமைக்கிறீர்கள் என நான் கேட்டபோது என்னுடைய சொத்திற்கு செல்வதற்கு தடம் அமைக்கிறேன் என்று கூறினார். அதன் பின்னர் அவர் கொடுத்த ஆவணத்தை பார்த்தபோது அது கிரைய ஆவணமாக இருந்தது. மேற்படி கிரைய ஆவணத்தை என்னை ஏமாற்றி பழனிசாமி மற்றும் அவரது மனைவி தாரா பெயரில் எழுதி வாங்கியுள்ளார். மேலும் எங்கள் தோட்டத்திற்கு வந்து கெட்ட வார்த்தையில் திட்டி உனது மகன் இங்கு வந்தால் உயிருடன் போக மாட்டான் என்று கொலை செய்வதாகவும் மிரட்டினார். ஆதலால் பயந்து போன நான் உடனடியாக அவசர உதவி 100க்கு அழைத்து மேற்படி சங்கதிகளை கூறினேன். அதன்பின் ஆழியார் காவல் நிலையத்திலிருந்து மணிகண்டன் என்ற காவலர் தோட்டத்திற்கு வந்து விசாரணை செய்தார். நாங்கள் நடந்ததை கூறினோம். அதை பார்த்து கொண்டிருந்த பழனிசாமி மற்றும் கருணைவேல் காவலர் அழைத்தும் நிற்காமல் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். மேற்படி காவலரின் அறிவுறுத்தலின் பேரில் ஆழியார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தோம். யுவராஜ் என்பவர் பழனிசாமியிடமிருந்து 15 லட்சம் ரூபாய் வாங்கி தருகிறேன், உன்னிடமுள்ள இடத்தின் மூலம் மூல ஆவணங்களை கொடுத்துவிட்டு மரியாதைக்கு போய்விடு, இல்லையென்றால் உங்கள் குடும்பமே இந்த ஊரில் இருக்க முடியாது. நான் ஆளுங்கட்சி ஒன்றிய செயலாளர், நான் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று கூறினார். மேலும் ஆழியார் காவல் நிலையத்தில் நான் கொடுத்த புகாரை வாபஸ் பெறுமாறு மிரட்டினார். காவல் உதவி ஆய்வாளர் எதிர்த்தரப்பினரை ஒன்றும் விசாரிக்காமல் இருப்பதும், எனது 1.5 கோடி மதிப்புள்ள சொத்தை ஏமாற்றி எழுதி வாங்கிவிட்டு என்னை கொலை மிரட்டல் விடுத்த பழனிசாமி, கருணைவேல் மற்றும் அவர்களுக்கு சாதகமாக இருந்த அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி கோவை காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தோம் என்று தெரிவித்தார்.
அர்த்தநாரிபாளையம் கிராமத்தில் வசிக்கிறோமுங்க. எனது பெயர் வந்து சுரேஷ். நாங்கள் வந்து கடந்த 21வது 2021இல் வந்து ஒரு ஃபைனான்ஸ்காரர்கிட்ட குடும்ப சூழ்நிலையின் காரணமாக வந்து ஒரு கடன் கேட்டிருந்தோம். அப்புறம் ஊர்க்காரெல்லாம் கொண்டு போய் அறிமுகப்படுத்தி வச்சதுனால பழனிசாமி என்பவர் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்தார். அவர்கிட்ட 30 லட்ச ரூபா கடன் கேட்டோம். தரேன்னு சொன்னார். அவர் வந்து என்ன கொடுப்பீங்கன்னாரு. காட்டு பத்திரத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்லி சொன்னோம். அவர் என்ன பண்ணார், எதிரடி கிரையம் போட்டு பணம் தர்றேன்னு சொல்லிட்டு பணத்தை வந்து எங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து 25 லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணார். இன்னொரு அக்கௌண்ட்டில் ஒரு 5.5 லட்சம் பண்ணார். அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் எங்கள் அம்மா படிக்க தெரியாது, படிப்பறிவு இல்லை, அவங்கள ஏமாற்றி கிரயத்தை வந்து அவர் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணி மாற்றி வாங்கிக்கிட்டாரு. அப்புறம் வந்துட்டு இது எங்களுக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் அத்துமீறி உள்ளே வந்து தடம் போட முயற்சி எடுத்தாங்க. நாங்கள் அதை தடுத்துட்டோம். தடுத்ததையும் வழக்கு பதிவு பண்ணிட்டு மாவட்ட கோர்ட்டில் வழக்கு பதிவு பண்ணோம். வழக்கு பதிவு பண்ணி வாய்தா நடந்துட்டு இருந்து ஒரு வாய்தாவையும் அவங்க வந்து அட்டன் பண்ணிட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் இந்த 2 நாள் முன்னாடி வந்து தோட்டத்துக்குள்ளே வந்து 10 அடியாட்களோட வந்து எங்களை அடிக்கிறதுக்கு முயற்சி எடுத்தாங்க. நான் எனது மனைவி 8 வயசு குழந்தை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் அடிக்க தப்பிச்சு ஓடிட்டேன். போய் 100 கால் பண்ணேன். 20 நிமிஷத்தில் போலீஸ் இங்கே வந்துட்டாங்க. எங்கள் தோட்டத்துக்கு வந்துட்டாங்க. வரும்போது 3 பேர் இருந்தாங்க, ஓடிட்டாங்க. பழனிசாமி எங்கேன்னு கேட்டாங்க. பக்கத்து தோட்டத்தில் உட்காந்துட்டு இருந்தார். அவர் போலீஸ்காரர் பக்கத்தால் போய் கேட்குற போது அவரும் பைக் எடுத்துட்டு ஓடிட்டாரு. அவர் போகும்போது என்ன சொன்னாருன்னா, என்னுடைய பிரச்சனையெல்லாம் ஆனைமலை ஒன்றிய செயலாளர் யுவராஜ் பார்த்துக்குவாரு, நீங்கள் எதாக இருந்தாலும் யுவராஜ் கிட்ட பேசிக்கங்க அப்படின்னு கோரஸாக சொல்லிட்டு போனார். அதனால நாங்கள் போய் ஆழியார் ஸ்டேஷனில் ஒரு புகார் மனு கொடுத்தோம். அவங்க அதை வந்து கண்டுக்கவே இல்லை. எஸ்ஐ மேடம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எதாக இருந்தாலும் யுவராஜ் அண்ணாவை வந்து அனுசரித்து போங்க, அவர் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கே வேலை போயிடும், அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அந்த ஊர்லேயே இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அவங்க கிட்டேருந்து எங்களுக்கு ஒரு சரியான பாதுகாப்பு இல்லை, பதில் இல்லை. நாங்கள் கொடுத்த மனுவையுமே அவங்க வந்து விசாரணை பண்ணலை. அதனால மேற்படி எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்தோம். நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம், கூப்பிட்டு விசாரணை செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.